வணக்கம். முக்கிய செய்திகள். Puducherry அரசு பள்ளிக்கல்வி இயக்ககம் சார்பில் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சி தொடக்க விழா கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் மற்றும் பெங்களூரு விஸ்வேஸ்வரய்யா தொழில்முறை மற்றும் தொழில்நுட்ப அருங்காட்சியகம் ஆகியவற்றின் அறிவுறுத்தலின்படி இந்த அறிவியல் கண்காட்சி ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. விழாவின் தொடக்கத்தில் பள்ளிக் கல்வி இயக்குநர் சிவக்குமார் வரவேற்புரையாற்றினார். துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முதலமைச்சர் Rangaswamy தலைமை உரையாற்றினார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முன்னிலை வகிக்க கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நோக்க உரை வழங்கினார். மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி, சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், தலைமை செயலர் சரத் சௌஹான், கல்வி செயலர் கிருஷ்ணமோகன் உப்பு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சியில் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். மொத்தம் முன்னூற்று எண்பத்தி இரண்டு அறிவியல் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டன. மாணவர்களின் அறிவியல் ஆர்வம், சிந்தனை திறன் மற்றும் புதுமை மனப்பாங்கை ஊக்குவிக்கும் வகையில் அமைந்த இந்த அறிவியல் கண்காட்சியை Puducherry நகரப் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பள்ளி மாணவர்கள் பார்வையிட்டனர். பங்கேற்ற அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் விழாவிற்கு கூடுதல் மெருகூட்டின. விழாவின் நிறைவாக பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி நன்றி உரையாற்றினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் மோகன் பிரசாத், துணை ஒருங்கிணைப்பாளர்கள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் மேற்கொண்டனர்.
Puducherry போக்குவரத்து கழகம் மின் பேருந்துகளை இயக்குவதற்காக ஏவி டிரான்ஸ் என்ற தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் கையெழுத்திட்டது. ஒப்பந்தத்தின்படி இருபத்தைந்து மின் பேருந்துகள், அறுபத்து மூன்று ஓட்டுநர்கள், நான்கு மேற்பார்வையாளர்கள் மற்றும் ஒரு மின் பொறியாளர் ஆகியோர் ஏவி டிரான்ஸ் நிறுவனம் மூலம் நியமிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் Puducherry யின் பல பகுதிகளில் மின் பேருந்து சேவை நடைமுறையாக நடைபெற்று வருகிறது. ஆனால் அந்நிறுவனம் அரசுக்கு தெரியாமல் தானாக ஹைதராபாத் நிறுவனம் சார்ந்த எஸ் we trans என்ற வேறொரு நிறுவனத்திடம் Puducherry போக்குவரத்து கழக சேவையை இயக்க ஒப்பந்தம் அளித்துள்ளதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்புகள் Puducherry போக்குவரத்து மின் பணிமனை சென்று எஸ் we trans நிறுவனம் அரசுக்கு தெரியாமல் இயக்கப்படுகிறது என்பதற்காக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் தெரிவித்ததாவது, இந்த நிறுவனம் உடனே வெளியேற வேண்டும், இல்லையெனில் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்கின்றனர். பொதுநல அமைப்புகள் அரசு கவனத்தில் கொண்டு எஸ் we trans நிறுவனத்தை வெளியேற்றவும், அரசு ஒப்பந்தப்படி இவி டிரான்ஸ் நிறுவனத்திலேயே பணியாளர்கள் பணியமர்த்தப்படுவதாக, அவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கப்படுவதாக கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நீங்கள் பிஎஃப் இஎஃப் பிடிச்சி அவங்களுக்கு ச- கொடுக்குறீங்களா? அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறீங்களா? இங்கே யார் கொடுக்கணும் அப்பாயின்மெண்ட்டு? அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது யாரு? விவி டிரான்ஸ் தான் கொடுக்கணும். அவன் யார்? எஸ்சி டிரான்ஸ். எஸ்சி டிரான்ஸுக்கும் இவன் வேலை செய்யறவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? உனக்கு கவர்மெண்ட்டு டைப் போட்டது யாரு? உனக்கு விவி டிரான்ஸும் தானே கவர்மெண்ட்டுக்கு டைப்பு.
பிஜேபி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் மாநில தலைவர் ராமலிங்கம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கூறியதாவது: கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்களின் வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தும் வகையில் மத்திய அரசு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மாற்றியமைத்துள்ளதாக தெரிவித்தனர். எதிர்க்கட்சியினர் திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியதாக பொய் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் இது தவறான தகவல் என்று விளக்கியுள்ளனர். மகாத்மா காந்தி அடிக்கடி ஹேராம் என உச்சரிப்பார். அவருடைய கோரிக்கைக்கு ஏற்ப ராமராஜ்யத்தை விரிவுபடுத்தும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்றும் ராமலிங்கம் மற்றும் நமச்சிவாயம் தெரிவித்தனர். புதிய மாற்றம் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலை உறுதி செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மோசடிகள் மற்றும் ஊழலை தடுக்கும் நோக்கத்திலும் திட்டம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக நமச்சிவாயம் தெரிவித்தார். மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பெயரை நீக்கியதாகவும் ஏழாம் தேதி இந்தியா கூட்டணி கட்சியினர் நாடு தழுவிய போராட்டம் நடத்தவிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்தார். தொடர்ந்து தமிழகம் போலவே பொங்கல் பரிசு தொகையை முதல்வர் Rangaswamy விரைவில் அறிவிப்பார் என்றும் பிஜேபி கட்சி விதிமுறைகளுக்கு முரணாக செயல்படும் அமைச்சர் ஜான்குமார் மற்றும் சில சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கட்சி தலைமை விரைவில் நடவடிக்கை எடுக்கும் என்றும் உறுதியளித்தார்.
இந்த திட்டத்தில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்கான இன்றைய சூழலுக்கேற்ப அந்த திட்டங்களிலே மாற்றங்களைத்தான் நம்முடைய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறதே தவிர ஒட்டுமொத்தமாக இந்த திட்டம் முழுவதுமாக ரத்து செய்யப்படவில்லை. இது ஏதோ மக்களிடத்திலே ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை மக்களிடத்திலே கொண்டு சென்று அதன் மூலம் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இன்றைக்கு இந்தி கூட்டணிய காங்கிரஸ் திமுக அரசாங்கம் இன்றைக்கு முயன்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நாம் சொல்லணும்னு சொன்னால், இதுவரைக்கும் மகாத்மா காந்தி பெயரிலே ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஊரக வேலைவாய்ப்பு திட்டமானது கிட்டத்தட்ட பதினோரு லட்சத்தி எழுபத்தி நாலு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு இந்த திட்டத்திற்கு பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகுதான் கிட்டத்தட்ட எட்டு கோடி ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு அந்த திட்டங்கள் இன்றைக்கு அந்த திட்டத்திற்கான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி அதிகப்படியான நிதியை எங்களுடைய பாரதிய ஜனதா அரசாங்கம் தான், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் தான் இந்த திட்டத்திற்கான நிதியை ஒதுக்கியிருக்கின்றது.
உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி வழிகாட்டுதலின்படி தட்டாஞ்சாவடி தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள், இரத்த தான முகாம்கள் உள்ளிட்ட சமூக சேவைகளை தொடர்ந்து செய்து வரும் நமது மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட செயின்ட் பால் பேட் பகுதியில் பொதுமக்களை சந்தித்து நலத்திட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதன் ஒரு பகுதியாக மாரியம்மன் கோவில் வீதி, வனத்து சின்னப்பர் வீதி, சமுதாய நலக்கூட வீதி உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு நாள்காட்டி மற்றும் பரிசுப் பொருட்களை வழங்கினார். இந்நிகழ்வின் போது தட்டாஞ்சாவடி தொகுதி செயின்ட் பால் பேட் பகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக முக்கிய பிரமுகர்கள் உடனிருந்தனர். கும்பகோணத்திலிருந்து திருநள்ளாறு நெடுங்காடு வழியாக காரைக்கால் வரும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் பெரும்பாலானவை வழக்கம்போல் காரைக்கால் நகரப்பகுதி வழியாக பேருந்து நிலையம் செல்லாமல் மேற்கு புறவழி சாலை வழியாக நேரடியாக பேருந்து நிலையம் வந்து சேர்வதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பேருந்து ஓட்டுநர்கள் டீசல் செலவை குறைத்து சுமார் ஒரு லிட்டர் டீசல் சேமித்து நிறுவனத்தின் நற்பெயரை பெறும் நோக்கில் இவ்வாறு பாதையை மாற்றி இயக்குவதாக கூறப்படுகிறது. இதனால் நகர பகுதிக்கு வரவேண்டிய பயணிகள் தங்களது உடைமைகளை வேறு வாகனங்களில் ஏற்றி வீடு திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டு பெரும் சிரமத்திற்கும் கூடுதல் செலவிற்கும் ஆளாகி வருகின்றனர். இந்நிலை தொடர்வதால் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட போக்குவரத்து துறை அதிகாரிகள் உடனடியாக ஆய்வு மேற்கொண்டு விதிமுறைகளை மீறி பாதையை மாற்றி இயக்கப்படும் பேருந்துகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Puducherry யில் வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்கம் சார்பில் மார்கழி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு சாரம் மார்க்கெட் லெனின் வீதி சந்திப்பில் அன்னதானம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சங்க தலைவர் கணேஷ் மற்றும் சங்க செயலாளர் கந்தசாமி அன்னதான பிரசாதத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். நிகழ்வில் பேசிய வேதபுரி வள்ளலார் சன்மார்க்க சங்க தலைவர் கணேஷ், கடந்த ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த அன்னதானம் தற்போது ஏழாம் ஆண்டு நான்காவது மாதமாக நடைபெறுவதாக தெரிவித்தார். மார்கழி மாத பூச நட்சத்திரத்தை முன்னிட்டு நடைபெறும் இந்த அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் சங்க பொறுப்பாளர்கள் அன்பழகன், இளங்கோவன், புருஷோத்தமன், ராஜேஷ், விஜயராஜ், சண்முகம், சங்கர், சங்கரன், ஜெயந்தி, பாலாஜி, கொசப்பாளையமூர் பெரியவர், முனுசாமி, ராஜா, சேகர், வெங்கடபதி, கிருஷ்ணசாமி, கோவிந்தன், செய்தி தொடர்பாளர் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நடைபெற்ற அன்னதானத்திற்கான உபயத்தை கணேஷ் மற்றும் ரவிவர்மா குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
மாதகடிப்பட்டு அருகே உள்ள கலைத்தீத்தால் குப்பத்தில் செயல்பட்டு வரும் பெருந்தலைவர் காமராசர் அரசு கலைக்கல்லூரியில் தேசிய மாணவர் தரைப்படை பிரிவு மாணவ மாணவியர்கள் ஆண்டுதோறும் ராணுவ சேமநல நிதி திரட்டுவது வழக்கமாக நடைபெற்று வருகிறது. அதன்படி Puducherry லாஸ்பேட்டையில் உள்ள தேசிய மாணவர் தரைப்படை தலைமையகத்தின் கர்னல் கமாண்டிங் அதிகாரி மோகந்தி உத்தரவின் பேரில் ராணுவ சேமநல நிதி திரட்டும் நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தேசிய மாணவர் தரைப்படை அலுவலர் லெப்டினன்ட் கதிர்வேல் அனைவரையும் வரவேற்றார். கல்லூரி முதல்வர் கனகவேல் தலைமை தாங்கி கொடிநாள் நிதி வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நம்புசுபேதார் அசோக், அவில்தார் அம்பலவாணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான தேசிய மாணவர் தரைப்படை பிரிவை சேர்ந்த மாணவ மாணவியர்கள் பங்கேற்று ராணுவ சேமநல நிதியை உற்சாகமாக வசூல் செய்தனர்.
உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த லட்சிய ஜனநாயக கட்சி மாநில மகளிர் அணி தலைவர் பிரபாதேவி தொகுதி முழுவதும் ஏழை எளிய மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆலோசனைப்படி ரெட்டியார்பாளையத்தில் உள்ள இமாக்குலேட் ஆர்ட் ஆஃப் மேரி அரசு உதவி பெறும் பள்ளியில் பயிலும் ஐநூறு மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பள்ளி ஊழியர்களிடம் ஐம்பது கிலோ சர்க்கரையும் வழங்கினார். Puducherry ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அமைதி நகர் அம்மன் கோவில் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் மாநில பொதுச் செயலாளருமான கார்த்திகேயன் தலைமையில் காங்கிரஸ் பிரமுகர்கள் முன்னிலையில் பொதுமக்களுக்கு கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி காங்கிரஸ் பேரியக்கத்தின் பி சி சி தலைவர் சேகர், மாநில துணைத் தலைவர் டேவிட், வட்டார தலைவர்கள் ஆறுமுகம், முருகன், கமலக்கண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் ஊர் தலைவர்கள், மாநில தலைவர்கள், பல்வேறு நிலை நிர்வாகிகள், செயலாளர்கள் மற்றும் ஊசுடு தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
Puducherry அடுத்த ஆரியபாளையம் பகுதியில் அரசுக்கு சொந்தமான வடிசாராய ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலையில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஐம்பத்து மூன்று ஊழியர்கள் நேரடியாக நியமிக்கப்பட்டு பணி நிரந்தரம் செய்யப்பட்டனர். தொடர்ந்து பதினான்கு ஆண்டுகளாக பணியாற்றி வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி ஐம்பத்து மூன்று ஊழியர்களையும் நிர்வாகம் பணிநீக்கம் செய்ததாக கூறப்படுகிறது. பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தங்களுக்கு மீண்டும் பணி வழங்கக் கோரி பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டதுடன் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கில் அரசு சமூக தீர்வு கண்டு மீண்டும் பணி வழங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தால் ஐம்பத்து மூன்று ஊழியர்களையும் பணியில் அமர்த்தலாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனிடையே நீதிமன்ற உத்தரவின்படி தங்களுக்கு மீண்டும் பணி வழங்கக் கோரி கடந்த நவம்பர் மாதம் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு அவர்களை மீண்டும் பணியில் அமர்த்துவதாக நிர்வாகம் உறுதியளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் அந்த உறுதிமொழியை நிறைவேற்றாமல் இதுவரை பணி வழங்கப்படவில்லை என ஊழியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனை கண்டித்தும் நீதிமன்ற உத்தரவை அதிகாரிகள் கண்டுகொள்ளாமல் கிடப்பில் போட்டுள்ளதாக கூறியும் தங்களுக்கு உடனடியாக மீண்டும் பணி வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் பணிநீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தற்போது ஆலை வளாகத்தில் மீண்டும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் போராட்டத்தின் காரணமாக நிரந்தர ஊழியர்களை ஆலைக்குள் அனுமதிக்காத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவுவதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
Puducherry சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சார்பில் ஆனந்தன் மற்றும் ரமேஷ் ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் Puducherry மாநிலம் பண்டசோழநல்லூரை சேர்ந்த ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப யோகம் சார்பாக இருபத்தி ஓரு பேர் கொண்ட குழு சபரிமலைக்கு புறப்பட்டு அன்னப்பிரசாத சேவையை மேற்கொண்டது. இந்த குழு கடந்த டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் சபரிமலைக்கு சென்று தங்கி தேவையான அனைத்து பொருட்களையும் கொண்டு சமைத்து ஜனவரி ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் பக்த சுவாமிமார்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கினர். இதில் திரளான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னப்பிரசாதத்தை பெற்றுக் கொண்டனர். மேலும் இதேபோல் ஒவ்வொரு ஆண்டும் பெருவழிப்பாதை காலக்கெட்டியில் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதம் வழங்கப்படும் என்றும் ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்ப யோகம் சார்பில் இருபத்தி ஓரு பேர் கொண்ட குழுவினர் தெரிவித்தனர். Puducherry மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் நடைபெறவுள்ள தேர்தலில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் அமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் இமானுல் ஹாசன் விருப்ப மனுவை தாக்கல் செய்தார். Puducherry மாநில காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் Puducherry காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர்கள் கருணாநிதி, அப்துல் ரஹ்மான், காங்கேயம், பஞ்சகாந்தி, பிரதீஷ், இருதயராஜ் ஆகியோரிடம் இமானுல் ஹாசன் தனது மனுவை சமர்ப்பித்தார். இந்நிகழ்வின் போது ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் அமைப்பின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் காளிமுத்து, காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி பிரிவு மேற்கு மாவட்ட தலைவர் ஐயனார் ஆனந்தன், வழக்கறிஞர்கள் வெங்கட், பூபாலன், யுவராஜ், கோபி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். சமூக செயல்பாட்டாளராக திகழும் இமானுல் ஹாசன் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக மண்ணாடிப்பட்டு தொகுதியில் மக்கள் பிரச்சினைகள், நலத்திட்ட உதவிகள் ஆகியவற்றில் தீவிரமாக செயல்பட்டு வரும் அவர் காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தும் நோக்கில் பல்வேறு கட்சி பணிகளையும் மேற்கொண்டு இளைஞர்களை பெருமளவில் கட்சியில் இணைத்து வருவது குறிப்பிடத்தக்கது. Puducherry யில் போலி மருந்து விவகாரத்தில் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சட்டமன்ற முற்றுகை போராட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அரசியல் தலைமை குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. ராஜா திரையரங்கம் சந்திப்பிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சிபிஎம் தொண்டர்கள் ஊர்வலமாக நேரு வீதி வழியாக சட்டமன்றத்தை நோக்கி சென்றனர். ஊர்வலம் கேண்டீன் வீதி சந்திப்பை அணுகிய போது அங்கு போலீசார் தடுப்புகளை அமைத்து போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து தடுப்புகளை உடைத்து முன்னேற முயன்ற போராட்டக்காரர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் அப்பகுதியில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டு பரபரப்பு நிலவியது. பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அங்கேயே அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சிபிஎம் தொண்டர்களை போலீசார் கைது செய்தனர். இச்சம்பவம் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
Puducherry யில் நாளுக்கு நாள் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டுமென்றே ரெஸ்ட்ரோ பார்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது. அரசு அனுமதி வழங்கிய பிறகும் புதுவையில் பல ரெஸ்ட்ரோ பார்கள் விதிமுறைகளை மீறி செயல்படுவதாகவும் அதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் துணை போவதாகவும் கூறி பத்து ரூபாய் சட்டை இயக்க நிர்வாகிகள் கலால்துறையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். முருகா தியேட்டர் சிக்னலில் இருந்து ஊர்வலமாக இயக்க தலைவர் ரகுநாதன் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் ஊர்வலமாக சென்று கலால்துறையை முற்றுகையிட்டு போராட்டம் மேற்கொண்டனர். இதனையடுத்து பாதுகாப்பில் இருந்த போலீசார் கலால்துறை அலுவலகத்தின் கேட்டை மூடி போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தினர். போராட்டக்காரர்கள் பின்னர் கழுத்தில் மது பாட்டில்களை அணிந்து கொண்டு ரெஸ்ட்ரோ பார்கள் மீது அதிகாரிகள் துணை போவதாக கூறி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பாக அனைத்து தொகுதிகளிலும் வேட்பாளர்களுக்கு கட்சி நிர்வாகிகளிடமிருந்து விருப்ப மனு பெறும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் போட்டியிடுவதற்காக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் பெருமளவு கலந்து கொண்டு ஐயப்பனுக்கு அரியாங்குப்பம் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட வேண்டும் என விருப்ப மனு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் சக்கர், பி சி சி சசி மற்றும் தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Puducherry மக்கள் நலவாழ்வு மையம் குவைத் அமைப்பின் நிறுவனர் முகமது அலி ரஷாதி வெளிநாட்டு வாழ் Puducherry மக்களின் நலன்களை மேலும் விரிவாக தேர்தல் அறிக்கையாக வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி கருத்து தெரிவித்தார். இதனை முன்னிட்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் Puducherry மாநில தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கமிடம் Puducherry மக்கள் நலவாழ்வு மைய குவைத் சார்பில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது Puducherry காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹசன் உள்ளிட்ட காங்கிரஸ் பிரமுகர்கள் உடனிருந்தனர். அமெரிக்க ஏகாதிபத்தியமே வெனிசுலா நாட்டை விட்டு வெளியேறு, அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை விடுதலை செய் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் Puducherry அண்ணா சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எஸ்யூசிஐ கம்யூனிஸ்ட் கட்சியின் Puducherry மாநில செயலாளர் லெலிந்துரை தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் ஏஐயு டியூசி மாநில செயலாளர் சிவகுமார், மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திருநாவுக்கரசு ஆகியோர் கலந்து கொண்டு அமெரிக்க அரசு நடவடிக்கைகளை கடுமையாக கண்டித்து உரையாற்றினர். இதில் சிவசங்கரன், சேகர், சாமிக்கண்ணு, பிரகாஷ், சத்யா, சண்முகம், குமரன், ஜானி, பாலா, கலைசெல்வன், குணசுந்தரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். Puducherry ஆர் எல் வி மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் முப்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தலைவர்களை நியமித்து முடிவு செய்யப்பட்டு அதன் முதல் கட்டமாக கடந்த வாரம் முத்தியால்பேட்டை, உப்பளம், முதலியார்பேட்டை, உருளையன்பேட்டை, அரியாங்குப்பம், வில்லியனூர், ஊசுடு, திருபுவனை, தட்டாஞ்சாவடி மற்றும் ஏனாம் ஆகிய பத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு தலைவர்கள் நியமிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆர் எல் வி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில மகளிர் அணி அமைப்பாளராக சமூக சேவகி வாசுகி நியமிக்கப்பட்டுள்ளதாக கட்சி அறிவித்துள்ளது. மாநில மகளிர் அணி அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள வாசுகி தலைமை ஆசிரியராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். கவிதை எழுதுதல், விழிப்புணர்வு பாடல்கள் இயற்றுதல் மற்றும் பாடுதல் போன்ற பல்திறன்களை உள்ளடக்கியவர். தீபம் தொலைக்காட்சி வழங்கிய சிறந்த பெண்மணி விருது, சமூக சேவகி சேவை சுடர் விருது உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான விருதுகளை அவர் பெற்றுள்ளார். மேலும் ஊனமுற்றோர் மற்றும் தெருவோரம் வசிக்கும் மக்களுக்காக தொடர்ந்து பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் தலைமை பேராசிரியர், தலைமை ஆசிரியர் அவங்க வாசுகி அவங்க வாசுகி ராமமூர்த்தி அவங்கள இன்னைக்கு வந்து நம்ம வந்து மகளிர் மாநில தலைவியாக, மாநில அமைப்பாளராக போட்டிருக்கோம். அவங்க வந்து நிறைய சமூக பணிகளை நல்ல ஆர்வமுள்ள ஒரு சேவகி, சமூக சேவகி அவங்க. தொடர்நிலையே அவங்க வந்து பல விருதுகள் வேற பெற்றிருக்காங்க, நிறைய விருதுகள் பெற்றிருக்காங்க. தெருவோரம் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. அது இல்லாம ஊனமுற்றவர்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்காங்க. படிக்க முடியாத ஏழை பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய உதவி செஞ்சு செஞ்சிருக்காங்க. அப்போ அவங்களுடைய சமூக நலனை வந்து அவங்களுக்கு நிறைய பாதுகாக்கிறதுனால அவங்கள சரி நம்ம வந்து மாநில மகளிர் அணி த அமைப்பாளராக போட்டால் சரியா இருக்குன்றதுனால தான் நம்ம மரியாதைக்குரிய வாசுகி சி ராமமூர்த்தி அவங்கள மகளிர் அணியினுடைய அமைப்பாளராக போட்டிருக்கோம், மாநில மகளிர் அணி அமைப்பாளராக போட்டிருக்கோம்.
வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதியில் ராஜாகுமாரை வேட்பாளராக அறிவித்துள்ளது. இந்நிகழ்வில் வட்டார காங்கிரஸ் தலைவர் சோமசுந்தரம் தலைமையில் பி சி சி தலைவர் ராஜசேகர், சிறப்பு அழைப்பாளர் குணசீலன் மற்றும் தேர்தல் பொறுப்பாளர் ரத்னா, எழிலரசி, சுதா மற்றும் சகாயராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வேட்பாளர் மனு தாக்கல் விழாவை முன்னெடுத்தனர். மேலும் இந்திரா நகர் தொகுதியைச் சேர்ந்த காங்கிரஸ் நிர்வாகிகள் ரங்கநாதன், சுரேஷ்குமார், ராமமூர்த்தி, சங்கர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் வேட்பாளருக்கு விருப்ப மனு ஆதரவையும் தெரிவித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.